தமிழ் பேசும் நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க மீனராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேளா நீதான் இந்த மீனராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் கால் அடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க மீன ராசி எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரிங்க அதை வந்து நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க கூடியவங்க குறிப்பா அறிவாற்றல் அதிகமா இருக்கும் ஆனா அதை வந்து வெளியே காட்டிக்க மாட்டாங்க மற்றவங்களை பேச விட்டு அவங்களுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் மிக்கவங்க தெளிவான சிந்தனையும் புத்தி சாதுரியமும் கொண்டவங்க இதனால மேக்சிமம் இவங்க நினைச்சதை வந்துட்டு கால தாமதம் ஆனாலும் அடைஞ்சு to bangle. தன்னுடைய குறிக்கோளை அடையிற வரைக்குமே உண்மையை மட்டுமே தூக்கி சுமந்துட்டு இருப்பாங்க மீனராசிக்கிட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க உண்மையா இருந்தா மட்டும்தாங்க இவங்க கூட நட்பு தொடரும் மீனராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னாவே அந்த வீட்டுல ஏதாவது தப்பு நடந்தது அப்படின்னா முதல்ல இவங்க தான் கண்டுபிடிச்சிருவாங்க இதனாலேயே வீட்டுல இருக்கவங்க இவங்களை பார்த்து கொஞ்சம் நடுங்கவும் செய்வாங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க தப்புன்னு தெரிஞ்சா அதுக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டாங்க கட் அதிகமா இருக்கும் கலை ஆர்வம் அதிகமா இருக்கும் அதே மாதிரி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாருக்குமே மரியாதை முடிஞ்ச அளவுக்கு கெட்டவங்களை தள்ளி வைப்பாங்க பிடிப்பாங்க இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மீனராசிக்கு இதுநாள் வரைக்கும் வாழ்க்கை நிலைங்கிறது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமும் கண்ணீருமாதான் இருந்துச்சு மீனம் அப்படின்னாவே தன்னுடைய அழுகைக்கும் தன்னுடைய தாகத்திற்கும் வெளியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அது மீன் அழுகிறது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதே மாதிரிதான் மீனராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க பத்துருவா இருந்தாலும் தன்னை சார்ந்தவங்களுக்கு செலவு செஞ்சுட்டு தாங்கிட்ட இல்லைங்கிறத கூட வெளிப்படுத்தாம போயிடுவாங்க ஆனா இவங்களை சுத்தி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க இவங்களுடைய கஷ்டத்தை வெளிக்காட்டாததுனாலே இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு கூட சொல்லுவாங்க சில நேரங்கள்ல இவங்க கிட்ட தனிப்பட்ட முறையில அழுகவும் செஞ்சிருவாங்க என்னடா இது நம்ம இப்படி பார்த்து பார்த்து எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோம் நமக்குன்னு யாருமே இல்லை இல்ல வலிக்குதா வலிக்கலையா சாப்பிட்டையா சாப்பிடலையா இருக்கையா இல்லையான்னு கூட கேட்க ஆள் இல்லாம இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ரொம்பவே வருத்தமும் படுவாங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட மீன ராசிக்கு தலைப்ப பார்த்திருப்பீங்க சுழற்றி சுழற்றி அடிக்கப் போகும் குரு சுக்கரயோகம் கட்டாயம் இது நடந்தே தீரும்னு போட்டிருக்கீங்க சுக்கரனுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க அப்ப எது வரைக்கும் அங்க இருக்கிறார் அப்படின்னா மிதுன வீட்டுல ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை சோ இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கர பகவான் மிதுன வீட்டுல குருவோடு சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போறார் அப்ப குரு சுக்கர இணைவு நடக்குது அப்ப இந்த குரு சுக்கர இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது அதுல சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நட்சத்திரம் செவ்வாயனுடைய நட்சத்திரத்தில் பயணம் பண்றார் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்னு எட்டு அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் அதாவது ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்றார் அதே மாதிரிங்க பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபது எட்டு வரைக்கும் குருவோட பயணம் இந்த இந்த என்றார் என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது என்ன மாற்றங்கள் போகுது எந்த தெய்வத்தை வழிபட்டா நமக்கு சிறப்பு அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோங்க அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை டைம் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மீனராசி அன்பர்களே சுக்கர பயிற்சியால என்ன பலன் இருபத்தி ஆறு நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கர பகவான் உங்க ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக சுகஸ்தானத்துல போய் அமர்றாருங்க அங்க உங்க ராசி அதிபதியும் இருக்கு அப்போ குருவும் சுக்கிரனும் இணைந்து இந்த இருபத்தி நாட்கள் உங்களுக்கு பலனை தரப்போறாங்க அப்ப சுக்கிரன் என்பது இந்த மீனராசி அன்பர்களுக்கு யாருனா மூன்று கூறியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த சுக்கிரன் அதே சமயத்துல எட்டு கூறியவன் அட்டமாதிபதி வழி கொடுக்க கூடியவனும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க கூடியவனும் அந்த சுக்கரன் தான் நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்குங்க அப்ப நான்காம் இடத்துல சுக்கிரன் அமர்வது நல்லதா அப்படின்னா நல்ல தன்மை தான் ஏன்னா இந்த இடத்துலதான் சுக்கரன் வலு பெறாருங்க அதாவது பலம் அடையிறதுன்னு சொல்லுவோம் நான்காம் இடத்துல அப்ப என்னன்னா உங்களுடைய சுகத்தை பெருக்கி கொள்வதில் நிறைய ஆர்வங்களை வெளிப்படுத்துவீங்க அப்படின்னு அர்த்தம்ங்க அதாவது என்ன ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற என்ன ஓட்டத்தை தூண்டக்கூடிய இடம் இந்த நான்காம் இடம் சோ அந்த இடத்துல போய் சுக்கரன் அமர்றாரு அப்ப சுக்கரன் வீடு வண்டி வாகனத்துக்கான கிரகம்ங்க சுக்கரன் அப்போ இந்த நாலாம் இடத்துல உட்காரும் போது தூண்டுமா இல்லையா நிச்சயமா தூண்டும்ங்க அப்ப பணம் வைத்து கொண்டிருப்பவர்கள் ஒரு வீட்டை தேடி கொண்டிருப்பவர்கள் தனக்கு பிடித்த இடம் கிடைக்காமல் இந்த லொக்கேஷன் அந்த லொக்கேஷன்ல அலைஞ்சு கொண்டிருக்கவங்க எல்லாத்துக்குமே இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்ச மாதிரியே அந்த இடத்த எல்லாமே வாங்கிடுவீங்க அப்படிங்கிறது தீர்மானிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையுங்க ஒரு மன குழப்பம் இருந்தது இல்லைங்களா அந்த குழப்பம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் தாய் சார்ந்த விஷயங்கள் தாய் வர்க்கம் அந்த தாய் அப்படிங்கிற விஷயம் எப்படியாவது உங்க என்ன ஓட்டத்துக்கு வந்து சேரும் தாயை பற்றிய சிந்தனைகள் அல்லது தாய் வர்க்கம் தாய் கூட பிறந்தவங்க அவங்க சார்ந்த விஷயங்கள் தாயினுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதை எப்படி பண்ணலாம் சொத்தை வாங்கலாமா விற்கலாமா அந்த சொத்தை வச்சு என்ன பண்றது அங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு ஸோ இந்த மாதிரியான அந்த தாய் சம்மந்தப்பட்ட விஷயத்துல உங்க என்ன ஓட்டங்களை செலுத்தி அதுல ஏதாவது ஒரு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா நிச்சயமா இந்த மீன ராசிக்கு இது அமையுங்க அதே சமயத்துல இந்த சுக்கரன்கிறது மீனத்துக்கு தான் சொல்லுவாங்க அணி சுக்கரன் ஒரு அணி அல்லவா அப்ப இந்த ரெண்டு பேரும் இணைந்து அங்க நாலாம் இடத்துல இருக்கப்ப உங்க சுகஸ்தானத்தை பாக்குங்க அப்படின்னு அர்த்தம் உங்க ஹெல்த் கொஞ்சம் டேக் கேர் பண்ணணும் அப்படிங்கறத மீனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா மனதில் பதிவு வச்சுக்கோங்க ஏன்னா சுக்கரன் எட்டுக்குரியவன் அப்போ குரு சுக்ரன் ரெண்டு பேரும் இணைந்தாலே அங்கே ஒரு ஹெல்த்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு அர்த்தம் அப்போ குரு சுக்ரன் இணைந்தாலே பொதுவாக சுகர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ உங்கள் ஜாதகம் பாருங்கள் அவங்க ஜனன ஜாதகத்தை குருவும் சுக்ரனும் இணைந்திருக்காங்களா அல்லது பார்த்து கொண்டிருக்கிறாளா ஏதாவது ஒரு தொடர்பு பெற்றுருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள் அதே சமயத்தில் சுக்கிரனோட சந்திரனும் இணைந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க அதுவும் குறிப்பாக உங்களுக்கு சுக்கிரனுடைய புத்தியோ அந்தரமோ உங்களுக்கு நடக்குமே ஆனால் கண்டிப்பாக அந்த வழி என்பது நிச்சயமாக நோய் ஏற்படுத்தும் ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஏற்கனவே சுகர் இருக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கவங்க எல்லாம் இந்த காலக்கட்டத்தில் கொஞ்சம் ஹெல்த்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க சரியான உணவு கட்டுப்பாடு உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இந்த மீனராசி அன்பர்களுக்கு நார்மலாகவே இந்த மீனராசி அன்பர்கள் அதுவும் குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப மனக்குழப்பங்கிறது அதிகமாக இருக்கும் ஒரு டெசிஷன் மேக்கிங்கில் ஒரு குழப்பம் இருக்கும் அது இது நடக்குமா அது நடக்குமா நெகட்டிவ் எண்ணங்கள் விதைத்து கொண்டிருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க அப்போ அந்த நெகட்டிவ் எண்ணங்களுக்கு போக ஆமாம் பாசிட்டிவ் எண்ணங்களுக்குள்ள போங்க சரிங்களா ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கரன் பத்தாம் இடத்தை பாக்கிறாரு அப்போ தொழிலில் ஒரு அழுத்தம் ப்ரெஷர் அப்படிங்கிற தன்மை வந்து நிச்சயமா இருக்கும் ஒரு அழுத்தம் இருக்கும் ஒரு ப்ரெஷரோடு இருக்கும் பிடிக்கல ஒரு மாதிரி அழுத்தமாக இருக்கு பிரஷர் இருக்கு கண்டிப்பா இந்த மீனராசி அன்பர்கள் அந்த வகையில ஒரு எண்ணம் இருக்குங்க ஏதோ ஒரு வகையில அலைச்சல் திருச்சல் இருக்கும் அப்ப பாசிட்டிவ் எண்ணங்களை விதைத்துக் கொள்ள வேண்டும் ஏன்னா சந்திரன் என்கின்ற விரையாதிபதி உங்க ராசியில உட்கார்ந்து இருக்கிறார் அவரே லாபாதி லாபாதிபதியாகவும் இருக்கிறாருங்க அப்போ பாசிட்டிவ் எண்ணங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் கிடைக்கும் நெகட்டிவ் என்னங்கள்ளே போனீங்கன்னா எல்லாமே நெகட்டிவ்வாக தான் நடக்கும் ஏன்னா சந்திரன் அங்கே இருக்காரு அந்த சந்திரன்ங்கிறது மனசு அந்த மனதை மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்தேறும் அதனால் நீங்கள் குழப்பம் அந்த த அந்த ஏற்படுற தன்மையெல்லாம் இருக்குங்க ஸோ இந்த காலகட்டத்தில் பணம் கிடைக்குமா அப்படின்னா பணப்புழக்கம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு ரெண்டு பொருளாதார கிரகங்கள் குரு சுக்ரன் இணைந்து பத்தாம் இடத்தை பார்க்குது அப்போ பொருளாதாரம் என்பது நிச்சயமாக உண்டு பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்குங்க கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் வந்து சூப்பரா இருக்குன்னே சொல்லலாம் தொழில் வியாபாரம் இருந்தீங்க எப்படி இருந்தாலும் சரிங்க வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும் ஜென்ம சனி ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஏன் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா உங்க ஜாதகத்துல சந்திரன் எந்த நிலையில இருக்கு அதை பொறுத்து அதெல்லாம் மாறுங்க அப்ப சந்திரனோடு உங்க ஜாதகத்திலேயே உங்க ஜனன ஜாதகத்திலேயே சந்திரனோடு சனி ராகு இவங்க எல்லாமே சேர்ந்திருந்து அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பாக உங்களை குழப்பத்தில் ஆழ்த்தி விடும் ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் சிக்க வச்சிருங்க ஆனால் சந்திரன் நல்ல தன்மையில் இருந்தால் அந்த மீனராசி அன்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை இந்த ஜென்ம நினைச்சு நினச்சி நீங்கள் பயந்துட்ருப்பீங்க அதெல்லாம் ரொம்ப பயம்லாம் பட தேவையில்லைங்க எல்லாத்துலையுமே கரெக்டாக இருந்துட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து போதுங்க சரிங்களா ஆறாம் அதிபதியுடைய தசை நடக்குது யாருக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு சூரிய தசை அல்லது சூரிய புத்தி சூரியனுடைய புத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறதோ சுக்கரனுடைய புத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமான ஒரு வழி ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருக்குங்க மற்றவர்களுக்கு பெரிய எந்த பாதிப்பும் இல்லை இந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய சாரத்தில் பயணம் பண்ணார் அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அது குறிப்பா மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பயணம் பண்ணாரு சரிங்களா இந்த செவ்வாய் உங்களுக்கு தன பாக்கியத்தை கொடுத்தாரு சோ அந்த காலகட்டத்துல தன பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா நிச்சயமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் தன பாக்கியம் கிடைக்கும் யோகாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்துல பயணம் பண்றார் அப்ப உங்களுக்கு ஒரு யோகத்தையும் ஒரு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதுக்கப்புறம் ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து ஆகஸ்ட் பதினோராம் தேதி வரைக்கும் சுக்கர பகவான் ராகுவோட நட்சத்திரத்துல பயணம் பண்றார் ராகு அப்படிங்கிறது பாம்புங்க ராகுங்கிறது பிரம்மாண்டம் அந்த ராகு விரய உட்கார்ந்து இருக்கு அப்போ நிறைய விரயத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் அந்த தான் பண விஷயத்துல கவனமா இருக்கணும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது கொடுத்த பணம் ரிட்டன் ஆகாது சோ சில விஷயங்கள்ல நெகட்டிவிட்டி இருக்கும் அந்த நெகட்டிவான விஷயத்துக்குள்ள போக கூடாது ஆண்களா இருந்தாங்கன்னா பெண்கள் சார்ந்த விஷயத்துலையுமே பெண்களா இருந்தீங்க அப்படின்னா ஆண்கள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க ஏன்னா குரு சுக்கரன் இணையறது குருங்கிறது ஒரு அணிங்க ஒரு அணிக்கு தலைவன் சரிங்களா சுக்கரங்கிறது இன்னொரு அணிக்கு தலைவன் ரெண்டுமே எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள் அதனால உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பணம் சார்ந்த விஷயத்தில் அதாவது என்ன சொல்றது பணம் சம்பந்தப்பட்ட பொருள் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு அகம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் தொந்தரவை கொடுக்கும் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்றார் அந்த புனர் பூசம் அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரங்க அப்போ உங்க ராசி அதிபதி நட்சத்திர பயணம் பண்ணுறார் அப்பதான் சில வகையான அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய தன் தன்மையாக இருக்கும் நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு தன்மை ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்ல திடீர்னு பணம் வரும் ஒரு சிலருக்கு திடீர்னு லக் அடிக்கும் திடீர்னு ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும் ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் ஒரு ஜாக்பாட் ஒரு லக்கு எதிர்பாராத சில விஷயங்கள் இதெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதுவும் தொழிலை சார்ந்த விஷயங்கள் அல்லது வேலை சார்ந்த விஷயத்துல நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா நிச்சயமா இந்த மீனத்துக்கு அமையும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறது வந்து ரொம்ப சிறப்புங்க தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்ய உங்களுக்கு வந்து வாழ்க்கை வளமாக மாறும் சிறப்பாக மாறுங்க உங்களால முடிஞ்சது அப்படின்னா பசு நெய்யில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க ஓகேங்களா உங்க மனசு வந்து சூப்பராக சூப்பரா மாறிடும் லேசா மாறிடும் உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் அறிவு திறன் அதிகரிக்கும் சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்க பெறுவீங்க பண வரத்து அதிகரிக்கும் பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது கலைகள்ல ஆர்வம் பிறக்கும் மனதை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது சின்ன விஷயங்கள்ல மன நிறைவு உண்டாகும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது சக ஊழியர்களுடன் எளிதில் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அதனால கவனமா இருந்துக்கோங்க அலுவலகத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் அதிகரிக்கும் பெண்களுக்கு கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும் திறமையுடன் செயல்பட்டு பாராட்டு பெறுவீங்க கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்த பழைய பாக்கிகள் கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்த பழைய பகைகள் மாறும் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சாதுரியமான பேச்சாள நன்மைகள் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை அப்படி பார்க்கும் போது பூரட்டாதி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மெத்தனமான போக்கு காணப்படுங்க வியாபாரம் தொடர்பான பயணங்கள் திட்டமிடி மேற்கொள்ள முடியாத நிலை உண்டாகலாம் அதனால எல்லாத்திலயும் கவனமா இருந்துக்கோங்க அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக வேலைகளால டென்ஷன் உண்டாகலாம் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இருக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களால் நிம்மதி குறைவு உண்டாகலாம் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் முக்கியமான காரியங்கள்ல நல்ல முடிவெடுக்க எடுக்க முடியுங்க அடுத்ததா ரேவதி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதங்கள் அடுத்தவர் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லதுங்க பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும் மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை அதிகரிக்கும் திடமான மனதுடன் படிப்பது வெற்றியை தரும் உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் சொங்க கிராம பூஜித்து வர வணங்கி வர எல்லா தடைகளும் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும் மனதுல அமைதி ஏற்படும் வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்